பிசாசு வந்து டூப்ளிகேட்டர், டூப்ளிகேஷன் பண்ணுவான். ஜெபம் பண்ற மாதிரியே அவனும் ஒரு ஜெபம் பண்ணுவான், ஆனா அது டூப்ளிகேட்டா இருக்கும். ஒரிஜினல் worship இருக்கும் ஒரிஜினலா, ஆனா டூப்ளிகேட் worship இருக்கும். நீங்க ஏதாவது பொருளை நீங்க போய் பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட்டை ஒரிஜினலையும் வச்சீங்கன்னா டூப்ளிகேட் தான் ரொம்ப ஷைனிங்கா இருக்கும் தெரியுமா? பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு ஆவிக்குரிய உலகத்துல வாலிபர்கள் தடுமாறுறாங்க. ஏய் சூப்பரா இருக்குப்பா இங்க அப்படின்றான். ஏன்னா அவனுக்கு டூப்ளிகேட் தெரியல, எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல. attraction உங்களை எந்த வகையில இழுக்கணும், ஆண்டுடைய வார்த்தையை விட்டு எப்படி உங்களை வெளியே கொண்டு வரணும், தேவ சித்தத்தை விட்டு என்று அவனுக்கு நல்லா தெரிஞ்சு அவன் ரொம்ப அட்ராக்டிவா நல்ல பிரீச்சிங் மாதிரி தான் இருக்கு, நல்ல ஆள் பிரீச் பண்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா அது டூப்ளிகேஷன் பண்றான் பிசாசு, சத்தியத்தையும் டூப்ளிகேட் பண்றான். இப்ப வாலிபர்களுக்கு பயங்கர தடுமாற்றம். இந்த பாட்டு கேட்கலாமா கேட்க கூடாதா? பாட்டு நல்லா இருக்கு, பாடுறவரை ஃபாலோ பண்ணலாமா? இன்னைக்கு இருக்கிற எல்லா வாலிபர்களுக்கு இருக்கிற பயங்கர போராட்டம் இதுதான். ஏன்னா பிசாசுக்கு நல்லா தெரியும். இதெல்லாம் நாங்க பார்க்கும்போது என்னுடைய இருதயம் எல்லாம் என்ன சொல்றது பயங்கரமாக. நான் இந்த எஸ்ரா நாட்களிலே ஆலயத்திற்கு திரும்ப அவங்க திரும்ப இடி எல்லாம் தகர்க்கப்பட்ட அந்த ஆலயத்தை திரும்ப கட்டுறதுக்கு அஸ்திபாரம் போட்டப்போ அங்க ரெண்டு சத்தம் கேட்டுச்சு. ஒன்று அழுகையின் சத்தம், இன்னொன்று செலிப்ரேஷன் மூட்ல இருந்தான். இந்த அழுதவங்க யாருன்னா ஆதி சபையின் அனுபவத்தை பார்த்தவர்கள், முந்தைய ஆலயத்தின் மகிமையை பார்த்தவர்கள். அவர்கள் இப்போ திரும்ப ரெண்டாவது இந்த ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போடு அழுகிறாங்க. ஏன்? அந்த காலத்து மகிமையை, ஆதி பரிசுத்தவானுடைய மேன்மை, ஆதி சபையுடைய அனுபவங்களை பார்த்து அவர்களுக்கு ஏங்கி ஏங்கி அழுகிறாங்க. இன்னொரு கூட்டத்துக்கு அதை இவங்க ஏன் அழுகிறானே அவங்களுக்கு தெரியாது. அவங்க ஃபுல்லா செலிப்ரேஷன் மூட்ல இருக்கான். இவன் யாருன்னா இந்த சந்ததி எல்லாம் பாபிலோன்ல பிறந்தது. இந்த பாபிலோன்லயே பிறந்து வளர்ந்துட்டான். இவனுக்கு முதல் ஆலயம் அதெல்லாம் கதை மாதிரி சொல்லி இருக்கிறாங்க, ஆனா இவனுக்கு தெரியாது. அதனால இப்ப புதுசா ஏதாவது பண்ணும் போது இவனுக்கு செலிப்ரேட் பண்ணணும் போல இருக்கு. இன்னைக்கு தேசத்துல இந்த ரெண்டு கூட்டம் இருக்கிறது. ஒரு பெரிய திரள் கூட்டம் முந்தைய ஆலயத்தின் மகிமையை, இந்த real revival, the real work of the Holy Spirit பார்த்தவங்க. அதாவது அந்நிய பாஷை பேசுற கூட்டம் அல்ல, ஆவியில களி கூர்ந்து அந்த பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்று அந்நிய பாஷைகளை பேசுகிறதுனாலே வாழ்க்கை மாறி அந்த வாழ்க்கையிலிருந்து கனிகள் வெளிப்பட்டு இந்த வேதம் எப்படி விரும்புகிறதோ அப்படி ஒரு கூட்டம் எழும்பி பரிசுத்தவான்களாக தேவ ராஜ்யத்தை ஸ்தாபித்தார்களே. அதெல்லாம் பார்த்தவங்க இன்னைக்கு அழுதுட்டு இருக்காங்க.
அதில் நாங்களும் ஒரு சிலராக இருக்கிறோம். நல்ல கவனிங்க. இப்ப ஆண்டவர் கேட்கிறாரு, அந்த ஆதி சபையின் அனுபவம் திரும்ப சபைக்குள்ள வரணும். அந்த ஆதியில அர்ப்பணித்த வாலிபர்கள், எங்க அப்பெல்லாம் அர்ப்பணிச்சானா உடனே ஓடிடுவாங்க ஊழியத்திற்கு. ஏய் போய் படுறானா, ஐயோ இல்லை என்னால் படிக்க முடியாது, ஆண்டவர் என் கூட பேசிட்டாரு. எப்படி இந்த ஏமி கார்மைக்கால் அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி வந்தாங்களோ அந்த மாதிரி அன்னைக்கெல்லாம் ஒவ்வொரு கன்வென்ஷன்லையும் ஏகப்பட்ட வாலிபர்கள் எழும்பி ஊழியத்திற்கு ஒப்பு கொடுப்பாங்க. அந்த அதாவது அர்ப்பணிப்புனா சும்மா சாதாரண அர்ப்பணிப்பு இல்லை. இன்னைக்கு ஒரு ஜெபம் பண்றோம், அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்ல ஃபேஸ்புக்ல எல்லாம் போட்டு எல்லா டிவி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து ஆளை கூப்பிடுறோம். அன்னைக்கு அப்படி இல்லை. ஜெபம்னா ஓடி வர்றது, காடுகள்ல மலைகள்ல உட்கார்ந்து ஜெபம் பண்றது. அந்த எழுப்புதல், அந்த எழுப்புதல். அப்ப ஆண்டவரோடு உறவாடும் பொழுது ஒரு மனுஷனுக்குள்ள வருகிற மாற்றங்கள் வெளியரங்கமா தெரியும். சோ வாலிபர்கள் அப்படி எழும்பி ஆண்டவருக்காக அன்றைக்கு தேவ ராஜ்யம் ஸ்தாபித்தார்கள். இன்றைக்கும் அவர்கள் அதே அக்கினியோடு கூட செயல்படுகிறதை நீங்களும் நானும் பார்க்க முடியும்.